நாடு முழுவதும் உள்ள அனைத்து சுங்கச்சாவடிகளிலும் ஆண்டுதோறும் ஏப்ரல் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் கட்டணம் உயர்த்தப்பட்டு வருகிறது. வாகன உரிமையாளர்களின் எதிர்ப்பை கண்டுகொள்ளாமல் சாலை பயன்பாட்டிற்கான கட்டணம் என கண்டிப்பு காட்டுகிறது அரசு. ஆனால் சென்னை போரூரில் உள்ள சுங்கச்சாவடி ஒருபடி மேலே போய் சர்வீஸ் சாலையை பயன்படுத்துபவர்களிடமும் கட்டணம் வசூலித்து வருகிறது. இந்த நூதன கொள்ளை குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காண்போம்.
பூந்தமல்லி அடுத்த வேலப்பன் சாவடி பகுதியை சேர்ந்தவர் சீனிவாசன். சொந்தமாக வேன் வைத்துள்ள இவர் கடந்த இரண்டாம் தேதி போரூரில் இருந்து மதுரவாயலுக்கு போரூர் சுங்கச்சாவடி சர்வீஸ் சாலை வழியாக சென்றுள்ளார். அப்போது சுங்கச்சாவடியிலிருந்து ஐம்பத்தைந்து ரூபாய் பணம் எடுக்கப்பட்டதாக சீனிவாசனுக்கு குறுந்தகவல் வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் எதற்காக சர்வீஸ் சாலையில் சென்றதற்கு பணம் எடுத்தார்கள் என குழம்பியுள்ளார். பின்னர் நான்காம் தேதி திண்டிவனத்திற்கு சுங்கச்சாவடி வழியாக சென்றபோது ஐம்பத்தைந்து ரூபாய் கட்டணம் செலுத்தியுள்ளார். ஆனால் திரும்பி வந்தபோது இருபத்தைந்து ரூபாய் எடுக்காமல் மீண்டும் ஐம்பத்தைந்து ரூபாய் எடுத்துள்ளனர். பொறுக்க முடியாத சீனிவாசன் இது குறித்து கேட்டதை அடுத்து கூகுள் பே மூலம் பணத்தை அனுப்பியுள்ளனர் சுங்கச்சாவடி அலுவலர்கள். இந்நிலையில் இந்த மாதம் ஐந்து மற்றும் பத்தாம் தேதி சர்வீஸ் சாலையில் சென்றபோது இருமுறையும் ஐம்பத்தைந்து ரூபாய் எடுத்துள்ளனர். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான சீனிவாசன் நேரில் சந்தித்து மீண்டும் கேட்டபோது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பணம் மீண்டும் வந்துவிடும் என தெரிவித்துள்ளனர். ஆனால் இதுவரை பணம் வராததால் வழக்கு தொடரப்போவதாக சீனிவாசன் கூறியுள்ளார்.
வீடு வந்து பார்த்தீங்கன்னா வேலப்பஞ்சாவில் இருக்கு. நான் போனேன்னா அந்த போரூர் வழியா வந்து இந்த டோல் பிளேஸா சர்வீஸ் ரோடு தான் நான் எங்கள் வீட்டுக்கு போனோம். என்னோட டோல் என்னோட டோல் பிளேஸா வந்து பாஸ் ஆகுது. என்னோட மேக்ஸ் கேப் வந்து அந்த மேல்பண்ட அதிகாரியை பார்த்து நான் கேட்குறேன், சார் இந்த மாதிரி நான் சர்வீஸ் ரோட்ல போனேன், என் டோல் பிளாசா வந்து பாஸ் ஆகுது சார். சார் வெயிட் பண்ணுங்க சார், நான் செக் பண்ணி நான் உங்களுக்கு சொல்றேன் சார் சொன்னாரு. சார் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்றேன் சார், ஜிபே பண்ணதுக்கு எனக்கு ப்ரூஃப் நான் வச்சிருக்கேன். அவர் எனக்கு எண்பது ரூபா ஜிபே பண்ணியிருக்காரு. போன மா ஜனவரி மாசம் இந்த பிப்ரவரி மாசம் அவங்க என்கிட்ட அந்த டோல் பிளாசா பாஸ் ஆகிறத வச்சு வச்சிருக்கேன். இந்த மாதிரி யாருமே வந்து பாதிக்கப்படக்கூடாது மக்கள் எல்லாருமே. ஒரு நாளைக்கு ஆயிரக்கு ஆயிரக்கணக்கான வண்டிகள் இந்த சர்வீஸ் ரோட்ல போகுது. ஏன்னா மெயின் ரோடு இதுதான். போறது வந்து மதுரை போனா இப்படிதான் போய் ஆகணும், வேற வழியே இல்லை. டேக்ஸி மெட்ரோ நடக்கிறதுனால எல்லா வண்டியுமே இப்படிதான் போகுது. அந்த பக்கம் போனோம்னா கொஞ்சம் லேட் ஆகும் அவங்க ஒர்க் பண்றதுனால. இது வந்து தக்க நடிக நடவடிக்கை எடுக்குமாறு நான் அதிகாரிகளை கேட்டுக்கொள்வேன்.
ஒரு முறை என்றால் பரவாயில்லை, மூன்று முறை சர்வீஸ் சாலை பயணத்திற்கு பணம் எடுத்துள்ளனர். சர்வீஸ் ரோடு அருகே ஸ்கேனர் இருப்பதாலும் போக்குவரத்து நெரிசலில் வாகனங்கள் மெதுவாக செல்லும் போதும் இதுபோன்ற தவறு நடைபெறுவதாக வினோத விளக்கம் அளிக்கின்றனர் சுங்கச்சாவடி அலுவலர்கள். புகார் அளித்தால் பணம் திரும்ப வழங்கப்பட்டுவிடும் என தெரிவிக்கின்றனர்.
அப்போது புகார் தெரிவிக்காத வாகனங்களில் இருந்து பெறப்படும் பணம் எங்கே செல்கிறது? இது போன்ற தவறை சரி செய்யாமல் அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவது ஏன்? சுங்க கட்டணத்துடன் சுங்க கொள்ளையும் நடத்தி வாகன உரிமையாளர்களை வதைப்பது ஏன்? உரிய நடவடிக்கை எடுத்து இக்கேள்விகளுக்கு பதில் அளிக்குமா போரூர் சுங்கச்சாவடி? பொறுத்திருந்து பார்க்கலாம்.